அனைவருக்கும் வணக்கம். ப தமிழ் ஞான கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது வினாவிடைப்ப, அதாவது பக்தி இலக்கியம் சார்ந்த, குறிப்பாக சைவ வைணவம் சார்ந்த வினாவிடை பகுதி. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித் என்பதன் பொருள் என்ன? அறிவுடையது. திருக்கோவில்களில் பஸ்மோச்சாரம் என்பது எதனை குறிக்கும்? தீப ஆராதனையை குறிக்கும். நாத முனிகளின் சித்தாந்தம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? விசிஷ்டாத்வைதம். அறுபடை வீட்டில் திருவேரகம் அமைந்துள்ள இடம் எது? சுவாமிமலை. ஆனந்த தீர்த்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மத்துவர். திருவருட்பயன் என்னும் நூலை இயற்றியவர் யார்? உமாபதி சிவம். முப்பொருள் தத்துவத்தை விளக்கும் தாசு ஸ்லோகி என்ற நூலை எழுதியவர் யார்? நிம்பர்கர். சரிங்களா? அடுத்து ஆழ்வார்களின் பாடல்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? பாசுரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எப்படி நம்ம சைவர்கள் நாயன்மார்கள் பாடியது திருமுறைகள் என்று கூறுவோமோ அந்த மாதிரி இவை பாசுரங்கள் எனப்படுகின்றன. வேத வரிசையில் கடைசியாக எழுந்த நூல் எது? உபநிடதங்கள். அத்வைத தத்துவத்தை தோற்றுவித்த ஸ்ரீ ஆதிசங்கர் பிறந்த ஊரின் பெயர் என்ன? காலடி. ஆணவம் என்பது அசுத்தம், சிறுமை, அஞ்ஞானம். காரண பஞ்சாங்கத்தை நாம் அழைப்பது சிவாய. உயிர்களின் அண்டஜம் என்ற தோற்றம் என்றால் என்ன? முட்டையில் தோன்றுவன, பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன. ஆக இந்த நான்கு ப சரிங்களா? அடுத்தது உபநிடத கருத்தின்படி உலகத்தோடு கூடி உலகமெங்கும் வியாபித்திருக்கும் நிலைக்கு என்ன பெயர்? ச பிரபஞ்சம். அடுத்து ஐதீகத்தை நிரூபணம் செய்யும் வரலாறு என்று போற்றப்படுவது இதிகாசங்கள். ஆண் விமானம் என சொல்லப்படுவது எந்த வகை? நாகரம். கோவிலின் உச்சியில் இருக்கும் கும்பத்தை எவ்வாறு அழைப்பர்? ஷோடசாந்தம். ஜீவன் முக்தி என்றால் என்ன? உயிருள்ள போதே விடுதலை. வேதாந்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? வேதங்களின் இறுதி பகுதி. வேத கூட்டல் அந்தம், அந்தம் என்றால் இறுதி, அதான் வேதங்களின் இறுதி பகுதி. சிவஞான போதத்தில் எத்தனை சூத்திரங்கள் அதிகரணங்கள் உள்ளன? பனிரெண்டு சூத்திரங்கள், முப்பத்தொன்பது அதிகரணங்கள் உள்ளன.
கயிற்றின் இடத்து பாம்பின் காட்சி தோன்றல் எவ்வகையான பிழை அறிவு? அனிர்வசனீய கியாதி வாதம். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாற்று காட்சி தோன்றுவது, அதான் நிர்வய அப்படிங்கிறது, அதான் அந்நிர்வய தனிய கியாதி வாதம். சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எது பிரஸ்தான திரயத்துள் ஒன்று என்று அழைக்கப்பெறுகிறது? உபநிடதங்கள். உபநிடதங்கள் சுட்டும் மூலப்பொருள் என்ன? பிரம்மன். இந்திய தத்துவத்தின் இரு பெரும் பிரிவுகள் யாவை? வேத ஏற்பு கொள்கைகள், வேத மறுப்பு கொள்கைகள். சரிங்களா? இதையும் சொல்லணும், அதுக்கப்புறமாக இதையும் சொல்லணும். கொடிமரத்தின் அடிபாகத்தை எவ்வாறு அழைப்பர்? பிரம்ம பாகம் என்று அழைப்பர். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றே என்ற கருத்துடையவர் சங்கரர். உலகு ஒரு மாயை என்றதன் கொள்கை இவ்வாறு அழைக்கப்படும் விவர்த்தவாதம். சரிங்களா? இந்தியாவில் கர்ம காண்டம், ஞான காண்டம் என்று எவற்றை பிரித்து அறிகிறார்கள்? வேதங்களை பிரித்து அறிகிறார்கள். வேதம், ஆகமம், தோத்திரம், சாத்திரம், இதிகாசம் மற்றும் புராணம் ஆகிய இவை என்ன நூல் ஆகும்? இந்து சமய நூல் ஆகும். அடுத்த வினா வந்து பொறுத்துக மாதிரிங்க. சரிங்களா? இப்ப முதலாவதாக ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த பக்கம் மந்திரம் உச்சரிக்கும் முறை, துதித்தல், யாகம், இன்னிசையால் பாடப்பெற்றது. இப்ப விடைகளை பொறுத்தோம். ருக்வேதம் துதித்தல் ஒன்று, யஜுர்வேதம் யாகம், சாமவேதம் இன்னிசையால் பாடப்பெற்றது மூன்று, அதர்வண வேதம் மந்திரம் உச்சரிக்கும் முறை அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குப்பா சரியான விடை. இப்ப விடைகளை பொறுத்தோம். ருக்வேதம் துதித்தல், யஜுர்வேதம் யாகம், சாமவேதம் இன்னிசையால் பாடப்பெற்றது, அதர்வண வேதம் மந்திரம் உச்சரிக்கும் முறை. சரிங்களா? அடுத்து நாயன்மார்கள் இசையுடன் கூடிய பாடல்கள் என்னவென்று அழைக்கப்படுகிறது? திருப்பதிகங்கள். ஆண்டவன் நமது உடம்பில் அகத்தும் புறத்தும் அமைந்துள்ள தத்துவங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தொன்னூற்று ஆறு. உயிரும் கடவுளும் வேறு வேறான பொருள்களே என்று கூறியவர் மத்வாச்சாரியார். நவராத்திரி விரதம் கீழ்காணும் தேவிகளை பூஜை செய்து வணங்கும் விரதம் ஆகும். ஒரு நா மூன்று கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இவற்றில் எது சரியானது? அதாவது துர்கா தேவி, லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி ஆக மூன்றுமே சரியானது. ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று மூன்றும் சரியானது என்பது சரியான விடை. கீழ்கணவற்றில் பொருந்தாதது எது? சங்கரர் அத்வைதம், மத்வாச்சாரியார் விசிஷ்டாத்வைதம், விவேகானந்தர் நடைமுறை வேதாந்தம், ராமானுஜர் ஸ்ரீ பாஷ்யம். இதில் பொருந்தாதது பார்த்தோம்னா மத்வாச்சாரியார் விசிஷ்டாத்வைதம் என்பது பொருந்தாதது. ராமானுஜர் அழி அருளிய தத்துவ முறை விசிஷ்டாத்வைதம்.
சரிங்களா? அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளதை பொருத்தி சரியான விடை. இந்த பக்கம் பாதங்கள், முழங்கால், தொப்புள், மூக்கு. இந்த அந்த பக்கம் கோபுரம், ஆஸ்தான மண்டபம், ஸ்நாபன மண்டபம், பலிபீடம். இப்போ விடையினை பார்ப்போம். பாதங்கள் கோபுரம் ஒன்று, முழங்கால் ஆஸ்தான மண்டபம் அது இரண்டு, தொப்புள் அது பலிபீடம் மூன்று, மூக்கு ஸ்நான மண்டபம் அது நான்கு. அப்ப விடையானது ஒன்று இரண்டு நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். பாதங்கள் கோபுரம், முழங்கால் ஆஸ்தான மண்டபம், தொப்புள் பலிபீடம், மூக்கு ஸ்நாபன மண்டபம். சரிங்களா? இனி அடுத்த வினா. அகிம்சா பரமோ தர்ம என்பதன் பொருள் என்ன? அகிம்சையே மேலான அறம் ஆகும். பரமோ அப்படின்னா மேலானன்னு அர்த்தம், தர்மம் அப்படின்னா அறம்னு அர்த்தம், அதாவது நன்மை, தான தர்மம்னு சொல்லுவோம்ல அது. அகிம்சா அப்படின்னாக்கும் ஹிம்சை செய்யாதது, அதாவது துன்புறுத்தாதது. இறைவனின் உறைவிடம் எது? நமது உயிர். சரிங்களா? அடுத்து ஸ்ரீ பாஷ்யம் என்பது ராமானுஜர் பிரம்மசூத்திரத்திற்கு எழுதிய உரை ஸ்ரீ பாஷ்யம் என்று அழைக்கப்படுகின்றது. ராமானுஜர் இதனை ஏற்கிறார். புறப்பொருள் உண்மையினை அவர் ஏற்கின்றார். டேஸ் மேவிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்று என கடவுளை தன் தந்தைக்கு சுட்டி காட்டியவர் திருஞான சம்பந்தர். அதாவது திருஞான சம்பந்தருடைய தந்தையானவர் குளத்துல குளிக்க போறதுக்கு முன்னால என்ன செய்றாரு, அவரை படிக்கடியில உட்கார வச்சுட்டு அவர் போறாரு. அப்போ அந்த குழந்தை அழுகுது, அதாவது ஞான சம்பந்தர் அழுகின்றார். அப்பொழுது உமாதேவியார் வந்து பால் கொடுத்து அந்த குழந்தையை ஆற்று வைக்கின்றார். அப்போ அந்த பால் குடிச்சதுனால வாய் ஓரத்துல பால் ஒழுகின்றிருக்கு. அவர் திருஞான சம்பந்தருடைய அப்பா வந்தவர், இது என்னடா அபச்சாரம் அபச்சாரம் அப்படிங்கிற பொழுது இவர் தோளுடைய செவியன் விடை ஏறியோர் அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் ஆஹ் உமையம்மையும் காட்சி இருக்கின்ற இருக்கின்ற அந்த காட்சியினை படுத்தி அப்படியே பாடலாக பாடுகின்றார். அந்த வரிகள் தான் இவை. சரிங்களா? அடுத்து கடவுள் என்பதன் பொருள் என்ன? எல்லாவற்றையும் கடந்தவர், அதான் கடவுள். சரிங்களா? ராமகிருஷ்ண மிஷன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழில் தொடங்கப்பட்டது. கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நிறைந்த நன்மார்க்கர் ஆழ்க என்ற பாடல் வரி இடம்பெறும் இலக்கியம் திருவருட்பா. ராமலிங்க வள்ளலார் பாடியது. பத்து பிரபந்தம் பாடி அருளியவர் யார்? பாம்பன் சுவாமிகள். வாக்கியத்தை கவனித்து விடை தருக. அத்வைத வேதாந்தத்தின்படி மூன்று கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்களப்ப இது எது சரியானதுன்னு சொல்லலாம். இப்போ முதல்ல மூன்று கருத்துக்கள் என்னென்ன? பிரம்மம் என்ற ஒரு பொருளே உள்ளது, ஜீவர்கள் பிரம்மமே ஆவர், காணப்படும் உலகம் பொய் தோற்றம். மூன்றுமே சரி என்பது சரியான விடை. அடுத்து சுத்த வித்தை என்ற சுத்த மாயையின் அதிபர் யார்? உருத்திரன்.
சரிங்களா? அடுத்து சமயம் என்ற சொல்லின் பொருள் என்ன? கட்டுதல். ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் இடையே உள்ள பேதம் என்னவென்று அழைக்கப்பெறும்? ஜீவேஸ்வர பேதம். மந்திரம் என்ற பெயர் கொண்ட நூல் எது? திருமந்திரம். திருமூலர் இயற்றியது திருமந்திரம். சரிங்களா? பத்தாவது திருமுறை. இறை வடிவங்களில் போக வடிவத்தில் செயல் எது? உயிர்கள் உலக இன்பத்தை நுகரச் செய்தல். ஆன்மா சத்தாகவும் அசத்தாகவும் மாறும் இயல்புடையது என்பதனை சைவ சித்தாந்திகள் எவ்வாறு குறிப்பிடுகின்றனர்? சதசத் என்று குறிப்பிடுகின்றனர். தாசமார்க்கம் என்றால் என்ன? திருப்பணிகள் செய்தல். அதாவது நம்முடைய திருநாவுக்கரசு நாயனார் இருக்கார் இல்லையா, அவருடைய வழி அதுதான் தாசமார்க்கம். அடுத்து சைவ சித்தாந்த நிலைப்படி கீழ்கண்டவற்றுள் மிகச் சரியான பொருத்தம் எது? ஞான சம்பந்தர் புத்திர மார்க்கம். புத்திரன் அப்படின்னாக்க பையன் அர்த்தம், அதாவது மகன். இறைவனுக்கு நான்கு வழிகள்ல தொண்டு செய்யலாம்ப்பா. அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் வந்து புத்திர மார்க்கத்தின் வழியாக நின்று தொண்டு செய்தார். அதனால் புத்திர மார்க்கம் என்று கூறுவார்கள். இப்ப நம்ம மேல பார்த்தோம் தாச மார்க்கம், இது திருநாவுக்கரசர். சரிங்களா? அடுத்ததாக சைவத்தில் நான்கு வகை முத்திகள் எவை? சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். நல்லா கவனிங்க, ஏற்கனவே தெரிந்த விடை மாதிரி முன்னால கொடுத்திருக்கின்றார்கள். இது தவறானது, இதுதான் சரியான விடை. சரிங்களா? சைவத்தில் கூறும் வினைகள் யாவை? சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம். நால்வகை முத்திகளில் சரியான இணை எது? சாலோகம் அப்படின்னா சிவன் உலகம் என்று பொருள். ஞானேந்திரங்களின் சரியான அறிவு பொருள்களின் இணை என்பது என்று பார்த்தீங்கன்னா, அதாவது ஐந்து வகையானது. அதில் காது என்பது ஒலி, அதாவது சவுண்டு அறிதல். சரிங்களா? அடுத்து கண் வந்து உருவத்தை அறிதல், மூக்கு வந்து சுவை சுவை அறிதல், தோல் வந்து தொடு உணர்வு. சரிங்களா? இந்த மூக்கு என்பது சுவை அறிதல் வராது, இது வந்து நாக்குதான் சுவை அறிதல். மூக்கு என்பது நுகர்தல், அந்த மனத்தினை அறிதல். சரிங்களா? அப்ப இதுல சரியானது எது அப்படின்னாக்கா காது ஒலி அறிதல். அடுத்து சைவ சித்தாந்த நூல்களுள் சிவஞான போதத்திற்கு முந்தைய நூல்களில் ஒன்று எது? ஞானாமிர்தம். திருவியலூர் உய்யவந்த தேவனார் எழுதிய நூலின் பெயர் என்ன? திரு உந்தியார். எந்த அடியவரின் பாடல் இனிமையை சிவ ஜெகநாதன் கொஞ்சி தமிழ் என்று கூறியுள்ளார்? திருஞான சம்பந்தரின் பாடலை அவ்வாறு கூறியிருக்கின்றார். சரியான பொருத்தம். மனவாசகம் கடந்தார் உண்மை விளக்கம். அதாவது ஆசிரியரின் பெயரும் இந்த பக்கம் நூலின் பெயரும் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது விடை சரியானது. அடுத்ததாக பொறுத்துக.
இந்த பக்கம் சூத்திரம், அந்த பக்கம் பொருள். எட்டாம் சூத்திரம், ஒன்பதாம் சூத்திரம், பத்தாம் சூத்திரம், பதினொன்றாம் சூத்திரம். இது வந்து சிவஞான போதத்தில் இருக்கின்ற சூத்திரங்கள். சரிங்களா? அடுத்து அதனுடைய பொருள் என்ன? சிவபேறு, பாச நீக்கம், ஆன்ம சுத்தி, ஞானம் உணரும் முறை. இப்ப விடையினை பொறுத்தும். எட்டாம் சூத்திரம் ஞானம் உணரும் முறை, ஒன்பதாம் சூத்திரம் ஆன்ம சுத்தி, பத்தாம் சூத்திரம் பாச நீக்கம், பதினொன்றாம் சூத்திரம் சிவபேறு அடைதல். ஆக நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். எட்டாம் சூத்திரம் ஞானம் உணரும் முறை, ஒன்பதாம் சூத்திரம் ஆன்ம சுத்தி, பத்தாம் சூத்திரம் பாச நீக்கம், பதினொன்றாம் சூத்திரம் சிவபேறு. சரிங்களா? இப்ப அடுத்ததாக பதினான்கு சாஸ்திர நூல்களை அருளித்த சான்றோர் எண்ணிக்கை எத்தனை? ஆறு, அறுவர். சைவ சித்தாந்தம் கூறும் வினைகள் சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம். சரிங்களா? அடுத்ததாக சைவத்தை ஏற்றவர்கள் நாயன்மார்கள். சைவத்தில் இருவினை ஒப்பு என்ற நிலை என்னவென்று கூறப்படுகிறது? விருப்பு வெறுப்பு அற்ற நிலை என்று கூறப்படுகின்றது. பழந்தமிழ் சமயம் எது? சைவம். சைவ சித்தாந்தத்தின் உட்பொருளை விளக்கும் நிகழ்வு எது? ஆனந்த தாண்டம். பயன் தமிழர் கொள்கை மற்றும் உண்மையை உணர்த்தும் சிவ சித்தாந்த தமிழ் நூல் எது? சிவஞான போதம். தீர்த்தொண்ட தொகையின் நான்காவது பாடலில் பேயார் என அழைக்கப்படுபவர் யார்? காரைக்கால் அம்மையார். பேய் உருவம் எடுத்து முக்தி அடைகின்றார். சிவனை காண கைலாசம் செல்கின்றார். குமரி கண்டத்தில் இருந்த மகேந்திர மலையில் இருந்த சிவபெருமான் ஆகமங்களை யாருக்காக, அதாவது ஐமுகங்களாக அருளினார் என்று எது கூறுகின்றது? திருவாசகம் கூறுகின்றது. அடுத்தாக அந்த கரணங்கள் என்பவை எவை? மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். பஞ்ச பூதங்கள் எனப்படுபவை வானம், காற்று, தீ, நீர், மண். இறைவனுக்கு படையல் வைத்து வழிபடும் போது நுனிப்பகுதி எந்த பக்கம் இருக்க வேண்டும்? இறைவனுக்கு இடப்புறம் இருக்க வேண்டும். நூற்று அந்தாதியை பாடியவர் யார்? ராமானுஜர். உபதேச ரத்ன மாலை அருளியவர் மணவாள மாமுனிகள். தம் பாடலை சொல்மாலை என அழைத்த ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். பன்னிரு ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுபவர் யாவர்? பொய்கை, பூதம், பேய். கூட ஆழ்வார் சேர்த்துக்கணும்பா. குளத்தில் ஸ்நானம் செய்ய சென்ற ஒருவன் நம் கைகள் கொண்ட மண்ணை கரையில் எடுத்து போடுவானையால் அந்த தர்மம் காக்கும் தலைமுறைகள் எத்தனை? இருபத்து ஒன்று.
ஒருவன் தனக்கு பிறந்த பெண்ணை தகுந்த பாத்திரத்தில் தானம் செய்து கொடுப்பானால் கன்னிகா தானம் காக்கும் தலைமுறைகள் எத்தனை? இருபத்து ஒன்று. பிடித்தார் பிடித்தார் வீட்டிலிருந்து பெரிய வானுள் நிலாவுவாரே என்று கூறியவர் யார்? நம்மாழ்வார். ஆழ்வார்களின் சப்த பிரமாணங்களாக கருதப்படுபவை எவை? திவ்ய பிரபந்தங்கள். சரிங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சொல்றோம் இல்லையா, அதுதான். ராமானுஜரின் காரண காரிய கொள்கை எது? பரிணாமவாதம். வைணவ பஞ்ச சம்ஸ்காரங்கள் எனப்படுபவை யாவை? தாபம், குன்றம், நாமம், மந்திரம், அர்ச்சனம் ஆகிய ஐந்து. பஞ்சம் அப்படின்னா ஐந்துன்னு அர்த்தம். விசிஷ்டாத்வைதத்தின் ஆசிரியர் யார்? ராமானுஜர். இப்ப சரியா தவறால பார்த்தோம். நம்மாழ்வாரின் திருவாய்மொழி வைணவ சமயத்தாரால் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? தமிழ் வேதம். ராமானுஜர் யமுனாவிற்கு கொடுத்த இரண்டாவது வாக்குறுதி யாது? பிரம்மசூத்திரத்திற்கு விளக்க உரை எழுதுவது என்று உறுதி கொடுத்தார். வைணவ சமய ஆகமங்களில் ஒன்று வைகானசம், மற்றொன்று பயாஞ்ச ராத்திரம். சரிங்களா? விஷ்ணுவை அறிந்து கொள்வதற்கான பிரமாணம் என்று வைணவம் எதை குறிக்கிறது? சப்தம். செத்தனன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற மதுரகவி வினாவிற்கு நம்மாழ்வார் கூறிய விடை யாது? அத்தை தின்று அங்கே கிடக்கும். சரிங்களா? அடுத்து ராமானுஜரின் மனைவியின் இயற்பெயர் என்ன? தஞ்சமாம்பாள். திருக்கச்சி நம்பி ராமானுஜரை எதிராஜர் என்று அழைத்ததன் பொருள் என்ன? துறவிகளுக்கு அரசர். அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. அதாவது வாதம், அதற்கான உவமை. விஜாதிய பேதம், சஜாதிய பேதம், ஸ்வகத பேதம். இப்ப அதற்கான பொருள்கள்: குதிரைக்கும் எருதுக்கும் உள்ள வித்தியாசம், குதிரையின் அதன் உறுப்புகளுக்கிடையே ஆன வித்தியாசம், ஒரு குதிரைக்கும் மற்றொரு குதிரைக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப விடையினை பார்ப்போம். விஜயாதீய பேதம், குதிரைக்கும் எருதுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று. அடுத்து சஜாதீய பேதம், ஒரு குதிரைக்கும் மற்றொரு குதிரைக்கும் உள்ள வித்தியாசம், அது இரண்டு. சுகத பேதம், அது குதிரையின் அதன் உறுப்புகளுக்கு இடையே ஆன வித்தியாசம், அது மூன்று. அப்ப விடையானது ஒன்று, மூன்று, இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினா. திருப்பாவை யாரால் இயற்றப்பட்டது, பாடப்பட்டது? ஆண்டார்.
பொலிக பொலிக இந்த வாக்கியத்தை கூறியவர் யார்? நம்மாழ்வார். பிரபத்தி என்பதன் விளக்கம் என்ன? சரணாகதி அடைதல். சரணாகதி அப்படின்னா முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே அடைதல். எதன் நம்முடைய உடலுடைய எந்த பாகமும் எதையும் தொட்டு கொண்டிருத்தலோ அல்லது பற்று கொண்டோ இருக்கக்கூடாது. அதுதான் சரணாகதி. சரிங்களா? பிரபத்தி மார்க்கம் எதனுடன் தொடர்புடையது? வைணவ சமயத்துடன் தொடர்புடையது. நிஷ்காம கர்ம யோகம் இதனுடைய சாரமாக கருதப்படுவது எது? பகவத்கீதை. சரிங்களா? ஆக இது வரைக்கும் சைவம் வைணவம் சார்ந்த வினாவிடைகளை நம்ம பார்த்தோம். அதே சமயத்துல சைவமாகட்டும் வைணவமாகட்டும் நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அவர்கள் இயற்றிய நூல்கள் இது பற்றி ஒவ்வொரு சின்ன சின்ன பதிவை ஷார்ட் மாதிரியும் வினாவிடை வடிவிலும் பதிவுகள் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பயத்துடன் இணைக்கின்ற இணையுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.